நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சாமுண்டீஸ்வரி நீ இந்த இடத்துல இருந்தால் என்ன தீர்ப்பு கொடுப்ப அப்படின்னு கேட்க, இவனை என் வீட்டை விட்டு ஊரை விட்டு நான் ஒதுக்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறா. அதே தீர்ப்பு தான் நானும் கொடுக்குறேன். நம்ம ஊர்க்காரனாக இருந்தால் அவனுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்கலாம், ஆனால் இவன் வெளியூர்காரனாக இருக்கிறதுனால பொழைக்க வந்திருக்கான், இவனை விரட்டி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிடுறா. ஐயா நீங்கள் வந்துட்டு நியாயமான தீர்ப்பு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி பாராட்டுறான். சரி சரி எல்லாரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறா. ஆள் ஆளுக்கு ஒவ்வொருத்திக்காக கிளம்பிடுறாங்க. அப்போது வேமா சந்திரா பக்கத்தில் வந்துட்டு என்னையா நீ மோதி பார்த்துட்டு இருக்க, பார்த்தல ஒழுங்கா இந்த இடத்த விட்டு காலி பண்ணி கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு போயிட மயில் மட்டும் ஃபீல் பண்ணிகிட்டே நின்றுட்டு இருக்காப்புல. ஏதாவது ஒன்று பண்ணி நான் கண்டிப்பாக அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடுவேன், நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மயிலை வீட்டுக்கு அமுச்சு விட்டுறாங்க. சிவனாண்டி வந்துட்டு பார்த்துக்கோடா பார்த்துக்கோ, என் ஆட்டம் எப்படி இருந்துச்சு, அன்னைக்கு நிச்சயதார்த்தத்தன்னைக்கே உன்னை வெளியில் அமுச்சு விட்டுறலான்னு பிளான் போட்டேன், எப்படியோ தப்பிச்சிட்டேன், ஆனால் இன்றைக்கி அது நடந்துருச்சு, வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்து வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அத்தை நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. சிலம்போ எத்தனை நாள் இந்த வீட்டில் இருந்திருக்கான், நமக்கு வர்ற ஒவ்வொரு பிரச்சனையும் அவன் தான் பார்த்து நம்மளை அதுலேருந்து விலக்கி விட்டுருக்கான். அது மட்டும் இல்லாமல் அந்த கலச மேட்டரில் கூட உங்கள் மானத்தை காப்பாற்றுனது அவன் தான். 4 பொம்பளைங்க இருக்காங்க, யாருக்கிட்டே ஒரு நாள் தப்பாக நடந்துக்கிட்டது கிடையாது. அவன் வந்துட்டு இது தப்பு பண்ணான்னு சின்னத்தை ஒவ்வொரு தடவை சொன்னப்போ கூட நீங்கள் வந்துட்டு உறுதியாக நின்றுருக்கீங்க, அவன் அப்படி பண்ண மாட்டான்னு. அப்படி இருந்தவன் மேலே எப்படி அத்தான் நீங்கள் இப்படி வந்துட்டு தப்பு பண்ணான்னு ஒரு எண்ணத்தை நீங்கள் கொண்டு வந்தீங்க? அவன் அப்படி கண்டிப்பாக பண்ணுற ஆள் கிடையாது. ஊர்க்காரங்க தான் அப்படி சொல்கிறாங்கன்னா வீட்டில் இருக்க நமக்கு தெரியாத அத்தை, நீங்களும் இப்படி ஒரு முடிவெடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்ல, ஏய் என்ன மயில் ரொம்ப தான் பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள், அக்கா இப்போ தான் சரியான முடிவெடுத்திருக்கா, அவனை பற்றி ஒவ்வொரு தடவை நான் வீட்டில் சொன்னப்பே நீங்கள் தான் யாருமே நம்பவே இல்லை, அவன் இப்போ ஏற்பட்ட ஒரு ஆள் தான், அவன் பண்ணியிருக்கிறவன் தான், அந்த பொண்ணு என்ன வெக்கத்தை விட்டு பொய்யா சொல்லிக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்ல, இங்கிட்ட வந்துட்டு மயில் சொல்கிறாங்க, சின்னத்தை ரொம்ப நடிக்காதீங்க, நீங்கள் மட்டும் இலக்கட்டை எடுத்துகிட்டு வரதுக்கு மேலே போக சொல்லாட்டி கண்டிப்பாக சிலம்பம் அங்கே போயிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்ல, என்னமோ நான் தான் இதெல்லாம் பிளான் பண்ணி பண்ண மாதிரி சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, நீங்கள் பண்ணாலும் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு மயில் சொல்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு இந்த திக்கம் துர்கா எல்லாருமே சேர்ந்து சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் அவன் பண்ணியிருப்பாவன் தான், எங்க நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் அவனுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்ல, இங்கிட்ட வந்துட்டு அந்த சின்ன குட்டி பாப்பா சொல்லுது, எனக்கு என்னமோ டிரைவர் அப்படி பண்ணியிருக்க மாட்டாருந்தாக்கா தோணுது அப்படின்னு சொல்ல ரேவதி சொல்கிறாங்க, ஆமாம் நம்மளை ஒரு நாள் கூட அவர் தப்பாக பார்த்தது கிடையாது, அவர் எப்படி பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி சண்டை போடுறாங்க. அப்போ மயில் சொல்றாரு, மாமா இதெல்லாம் உங்களால் தான், நீங்கள் மட்டும் சரியாக தீர்ப்பு சொல்லியிருந்தீங்கன்னா இதெல்லாம் வந்திருக்குமா, நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் இப்படி சாட்சி சொன்னீங்க அப்படின்னு கேட்க, மாமா வந்துட்டு பொய் சாட்சி சொல்லுவாருன்னு நினைக்கிறீங்களா, அவர் சரியாக தான் சொல்லியிருக்காருன்னு இவங்க சண்டை போடுறதை பார்த்துட்டு சாமுண்டீஸ்வரிக்கு டென்ஷன் ஆகிடுது. ஐயோ கொஞ்சம் அமைதியா இருங்க, அந்த டிரைவரோட சாப்டர் நம்ம வீட்டில் இதோட முடிஞ்சிருச்சு, இனிமேல் நம்ம வீட்டில் கல்யாண ஏற்பாடு நடக்கணும், அதை மட்டும் தான் பார்க்கணும், தேவையில்லாமல் அவனை பற்றியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காதீங்க, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ஆள் ஆளுக்கு போனதுமே மாமா ஏன் மாமா இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க அவனுக்கு என்னட்டு நீங்கள் எதுக்கு மாப்பிள்ளை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்ல, ஆமாம் உங்களுக்கு எப்படி புரியும், நீங்கள் எதுக்கு வந்துட்டு அவனுக்கு எதிராக போய் சாட்சி சொன்னீங்க அப்படின்னு கேட்க, அவன் நம்ம வீட்டு டிரைவர் தான், அதை தவிர்த்து அவனுக்கு நமக்கு ஏதாவது ஒரு சம்மந்தம் இருக்கா, அவன் பேர் கூட என்னன்னு தெரியல, அவன் பேரை கூட சொல்லலை, நீங்கள் தானே அவன் பேரையே சொன்னீங்க. அது மட்டும் இல்லாமல் கலச மேட்டர்லையும் எல்லாரும் அவனை தான் சந்தேகப்படுறாங்க, மாப்பிள்ளை கூட அன்றைக்கி தலையில் அடித்தது அவன் தான் சொன்னாரே, அந்த சிவனாண்டிகிட்ட பேசினா வீடியோ காலோட நம்ம சந்திரா நிரூபிச்சா, அதை பற்றி அவன் எதுவுமே சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்ல, ஐயோ மாமா நான் எப்படி சொல்லி உங்களை புரிய வைப்பேனே தெரியவே இல்லையே, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூமுக்குள்ளே கூட்டு போய் அவன் வேறு யாரும் கிடையாது உங்கள் மருமகன் அப்படின்னு சொல்ல, யார் அந்த டிரைவர் எனக்கு மருமகனா அப்படின்னு கேட்க, ஐயோ என்ன மாமா நீங்கள், ச்சே அவன் வேறு யாரும் கிடையாது உங்கள் தங்கச்சி அபிராமியோட பையன்தான் அவன் வந்துட்டு நம்ம வீட்டில் வந்துட்டு வேலை பார்க்குறதுக்கு என்ன அவன் என்ன வேலைக்காரன் நினச்சிங்களா? அவன் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் தெரியுமா, சென்னையில் பெரிய பிஸ்னஸ்மேன், அதெல்லாம் விட்டுட்டு நம்ம ஊரில் வந்து இங்கே வேலைக்கார மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்ல, என்ன மாப்பிள்ளை சொல்கிறீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆரம்பத்துலேருந்து கோவிலை உடைச்சது, எப்படியாவது எங்கள் குடும்பத்தை ஒன்று சேர்ப்பேன்னு சொல்லிட்டு கார்த்திங்க வந்தது, அது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதை கேட்டதும் அவர் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. ஐயோ மாப்பிள்ளை நான் தப்பு பண்ணிட்டேன், நானே இப்படி சாட்சி சொல்லி என் மருமகனை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்சு விட்டேனே, நான் இப்படி பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல, மாமா வட்ட வட்ட ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டு வருத்தப்படுறதே உங்களுக்கு வேலையாக போச்சு, அன்னைக்கு நீங்கள் எடுத்த ஒரு தப்பால் உங்கள் அம்மா அப்பாவை இவ்வளோ நாள் கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க, இப்போ நீங்கள் ஒரு சொன்ன சாட்சியால் பார்த்தீங்களா உங்கள் மருமகனை வீட்டை விட்டு துரத்திட்டீங்க அப்படின்னு சொல்ல, மாப்பிள்ளை என்னை மன்னிச்சிருங்க, நான் தான் சொல்கிறதில்ல தெரியாமல் பண்ணிட்டேனே, என் மருமகனை இப்போ பார்க்கணுமே, பக்கத்தில் இருக்கிறப்பெல்லாம் நான் அவனை வந்துட்டு புரிஞ்சிக்காமல் போயிட்டேனே, என் மருமகன் தான் தெரிஞ்சிருந்தான் என் உள்ளங்கையில் வச்சு தாங்கியிருப்பனே அப்படின்னு சொல்ல, சரி வாங்க மாமா நான் கூட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி இருக்கிற இடத்துக்கு தான் கூட்டு போகிறாங்க. கார்த்தி ஒரு பாலத்தில் நின்று ஃபீல் பண்ணிட்டு இருக்க, மருமகனே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் கண்டுபிடிக்கிறாங்க. மயில் சொல்கிறாரு எல்லா உண்மையும் மாமாக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி, என்னை மன்னிச்சிருங்க, இப்போ நான் போய் வீட்டில் போய் சொல்கிறேன், நான் சொன்னது வந்துட்டு பொய் சாட்சி தான், தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படின்னு உங்களை வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறேன். வேணாம் இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா எதுக்கு மாற்றி சொன்னீங்கன்னு சொல்லிட்டு உங்கள் மேலே தேவையில்லாத பிரச்சனை வரும், அப்புறம் நான் யாருன்னு வெளியில் தெரியல வரும், அதெல்லாம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்ல, அந்த சந்திரா எத்தனையோ தடவை உங்களை அசிங்கப்படுத்திருக்கலாம், அதெல்லாம் மீறி எங்கள் வீட்டில் எனக்காக இருந்திருக்கீங்களே மாப்பிள்ள, என் சொந்தம்னு உங்களை பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ பெருமையாக இருக்குது தெரியுமா, உங்களோட இந்த பக்குவம் நிதானம் இதெல்லாம் பார்க்கும்போது என் அபிராமியை பார்க்குற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்ல, சரி விடுங்க மாமா, நீங்கள் வந்துட்டு பொய் சொல்ல மாட்டீங்க, கண்ணால் பார்த்தா தானே சொல்லியிருக்கீங்க, விடுங்க, நான் எப்படியாவது இந்த பிரச்சனையை வந்துட்டு சரி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்ல, சரிங்க மாப்பிள்ள, எனக்கு உடனே எங்கள் அம்மாவை பார்க்கணும் போல இருக்கு மாப்பிள்ள அப்படின்னு சொல்ல, உங்கள் அம்மாவை தானே பார்த்துட்டா போச்சு வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு தான் வர்றாங்க. அங்கே போய் பார்த்தா நம்ம ஈஸ்வரி பாட்டி ஒரு மூலையில் வந்துட்டு நிற்கிறாங்க. எங்கே அவங்க பையனை பார்த்ததும் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓடி வந்துட்டு காலில் விழுகிறாரு. அவங்க அம்மா இதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு ரொம்ப அழுகுறாங்க. கார்த்தி மயில் இதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.